உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம Thala Ajith நடிப்பில் இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆன திரைப்படம் Viswasam. இந்த திரைப்படம் தற்போது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக இருக்கு. அந்த அளவுக்கு இந்த படத்துக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் இன்னுமே நிறைய தேட்டர்ஸில் வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம Thala Ajith வந்து அடுத்ததாக போனி கபூர் ப்ரொடக்ஷன்ஸில் ஹெச் வினோத் டைரக்ஷனில் AK fifty nine படத்தில் வந்து நடிக்க போறாரு. இந்த படத்துக்கான ஷூட்டிங்லாம் ஆல்ரெடி சென்னையில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம தல அஜித்துடைய ஒரு வீடியோ வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. பேட்மிண்டன் கோச்சிங் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம Thala Ajith வந்து நடந்து போறப்ப அவர்கிட்ட ஃபேன்ஸ் வந்து ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க. இந்த வீடியோ தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. நம்ம Thala Ajith வந்து இந்த AK fifty nine படத்துடைய ஷூட்டிங்கில் வந்து நெக்ஸ்ட் வீக் ஜாயின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம தல அஜித்துக்கு ஜோடியாக வித்யா பாலன் வந்து நடிக்க போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க நம்ம தல அஜித்துடைய Viswasam திரைப்படம் ரிலீஸ் ஆகி நேத்தோட இருபத்தி ஐந்து நாட்கள் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதை வந்து நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோபோ சங்கர் வந்து நம்ம தல ஃபேன்ஸோட சேர்ந்து நேற்று Viswasam திரைப்படத்தை பார்த்தாரு. அந்த படத்தை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா வெளியே வந்து நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அப்போ அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, தல அஜித்தை பற்றி சில வார்த்தைகள் பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது, தலையை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு நாள் பத்தவே பத்தாது, ஒரு வாரம் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா Thala Ajith மாதிரி ஒரு பியூரான ஹார்ட் இருக்க மனுஷனை என் வாழ்க்கையிலே பார்த்தது கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே எக்ஸைட் ஆகி பேசினாரு. சரி, இப்போ நம்ம தல அஜித்துடைய இந்த AK fifty nine படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நம்ம Thala அஜித்துடைய ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருக்க இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.